வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் பிப்ரவரி 19, 2024 முதல் பிப்ரவரி 25, 2024 வரை. ஆரோக்கிய ஜாதகம். ஆரோக்கியத்தின் பார்வையில் வழக்கத்தை விட இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த வாரம் உங்கள் ராசி அதிபதியின் பார்வை உங்களை எந்தவொரு பெரிய நோயாலும் துன்பப்படுத்தாது. நீங்கள் அவ்வப்போது சில சிறிய உடல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டாலும் உங்கள் ஆரோக்கியம் முந்தைய காலங்களை விட கணிசமாக மேம்படும் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான மாற்றங்களை உணருவீர்கள். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் உங்களின் சில சாதனங்கள் அல்லது எலக்ட்ரானிக் பொருட்கள் அல்லது ஏதேனும் கேஜெட் சேதமடைய வாய்ப்புகள் உள்ளன. இதில் நீங்கள் உங்கள் நிதி திட்டமிடலுக்கு அப்பால் சென்று உங்கள் கூடுதல் பணத்தை கூட செலவிட வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பொருட்களை ஆரம்பத்தில் இருந்தே கவனித்துக் கொள்வது நல்லது. சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள பலரின் திடீர் உடல்நலம் மோசமடையலாம். இதனால் மன அழுத்தம் மற்றும் பதட்டம் ஏற்படலாம். எனவே ஆரம்பத்திலிருந்தே வீட்டின் தூய்மையை கவனித்து வீட்டில் காரமான உணவுகளை சமைப்பதை தவிர்க்கவும். உங்கள் முதலாளியின் மோசமான மனநிலையால் இதுவரை அவருடன் நீங்கள் சங்கடமாக இருந்ததைப் பற்றி பேச இந்த வாரம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் அவர்களின் நல்ல மனநிலை அலுவலகச் சூழல் முழுவதும் நன்றாக இருக்கும். இதன் காரணமாக இப்போது நீங்கள் உங்கள் கருத்துக்களைப் பற்றி அவர்களுடன் வெளிப்படையாக பேசுவதைக் காணலாம். இந்த வாரம் பல மாணவர்களுக்கு அவர்களின் கடின உழைப்பின் பலனை கொடுத்து வெற்றியை அடைய ஞான தேவன் செயல்படுவார். இதனுடன் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தின் பக்கம் இருப்பார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் பிப்ரவரி 19, 2024 முதல் பிப்ரவரி 25, 2024 வரை. ஆரோக்கியத்தின் பார்வையில் சந்திரன் ராசியிலிருந்து 9வது வீட்டில் வியாழன் அமைவதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு இயல்பை விட சற்று சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வாரத்தின் ஆரம்பம் நன்றாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இருப்பினும் இந்த வேடிக்கை மற்றும் விருந்து நேரத்தில் நீங்கள் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் உடல்நிலை மோசமடையக்கூடும். ஒட்டுமொத்தமாக இந்த வாரம் பொருளாதார அம்சத்திலிருந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் லாபம் மற்றும் உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்த பல வாய்ப்புகளை பெற வாய்ப்பு உள்ளது. எனவே சரியான உத்திகளை உருவாக்கி அதை பற்றி திட்டமிடுவதன் மூலம் மட்டுமே அதை பயன்படுத்த முயற்சிக்கவும். எதிர்காலத்தில் நீங்கள் திடீர் நிதி சிக்கல்களை எதிர்கொண்டால் அவற்றை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருப்பீர்கள். சந்திரன் ராசியிலிருந்து 7வது வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் உங்கள் தாராளமான நடத்தையால் உங்கள் குடும்பத்தினர் தேவையற்ற அனுகூலங்களை பெறுவதை உணருவீர்கள். இதனால் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்கிறீர்கள். ஆனால் இது இருந்த போதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளவும் உங்கள் இயல்பில் சில மாற்றங்களை கொண்டு வரவும் வேண்டிய அவசியம் உள்ளது. எனவே இதை ஆரம்பத்திலிருந்தே மனதில் வைத்திருப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் ஏற்கனவே நிலுவையில் உள்ள பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் பணியிடத்தில் உயர் பதவிகள் கிடைக்கும். கல்வி ஜாதகத்தின்படி இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் கல்வித்துறையில் பல வாய்ப்புகளை இழக்க நேரிடும். இதன் காரணமாக உங்கள் இயல்பில் ஆக்கிரமிப்பு அதிகரிப்பதோடு எரிச்சலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருக்கும் போது நீங்கள் அதிகமாக சிந்திப்பதை தவிர்க்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் பிப்ரவரி 19, 2024 முதல் பிப்ரவரி 25, 2024 வரை. இந்த வாரம் சனி சந்திரன் ஆறாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் முன்பை விட சிறப்பாக இருக்கும். இருப்பினும் சில பருவகால பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து தொந்தரவு செய்யும். எனவே நீங்கள் இந்த நேரத்தில் உற்சாகமான மற்றும் ஓய்வெடுக்கும் செயல்களில் ஈடுபட்டால் இந்த சிறிய பிரச்சனைகளில் இருந்து பெரிய அளவில் வெற்றி பெறலாம். கிரகங்களின் நிலைப்படி இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதிக் கண்ணோட்டத்தில் சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். இது தவிர சமூகத்தில் உங்கள் நிலையை வலுப்படுத்தவும் உங்கள் செல்வத்தை அதிகரிக்கவும் இந்த நேரத்தில் பல அற்புதமான வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பெரும்பாலும் நீங்கள் மற்றவர்களின் விருப்பங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் திட்டங்களை உருவாக்குகிறீர்கள். ஆனால் இந்த வாரம் நீங்கள் அவ்வாறு செய்வது உங்களை மிகவும் தொந்தரவு செய்யலாம். எனவே இந்த வாரம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை உங்கள் குடும்பத்தினர் தீர்மானிக்க வேண்டாம். அப்போதுதான் உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் வாரத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு மீதமுள்ள நேரத்தை உங்கள் காதலரின் அரவணைப்பில் செலவிட விரும்புவீர்கள். அனைத்து வேலைப் பணிகளையும் சரியான நேரத்தில் முடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களுடன் உங்களின் கடந்த கால சச்சரவுகள் அனைத்தையும் முடித்துக் கொண்டு அவர்களுடனான உறவை மேம்படுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். இது உங்களது இமேஜுக்கு மட்டும் நன்மையை ஏற்படுத்தாது. அவ்வாறு செய்வதன் மூலம் எதிர்காலத்தில் உங்கள் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளையும் அதிகரிக்க முடியும். இந்த வாரம் உங்கள் உயர்கல்விக்கு வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். மேலும் நீங்கள் நீண்ட காலமாக உங்கள் உயர்கல்விக்காக ஏதேனும் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் அதில் முழுமையான வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இதற்காக நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் அற்ப விஷயங்களில் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.